நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மருத்துவர் இனம் குறித்தும் அவர்கள் யாருடைய வழித்தோன்றல்கள் என்பதை குறித்தும் அறிந்து கொள்வோம். வாங்க வீடியோக்குள் போகலாம். வீடியோவை முழுமையாக பார்த்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். முதலாவதாக மருத்துவரினம் குறித்து பார்க்கலாம். மருத்துவர்கள் என்பவர்கள் முற்காலத்தில் மருத்துவத் தொழில் செய்து வந்த பண்டிதர்களாவர். அதன் பிறகு சவரத் தொழிலுக்கென்று நிர்பந்திக்கப்பட்டு ஊர் வேலை செய்யும் குடிமகன்களாக ஆக்கப்பட்டனர். பல்வேறு இடங்களில் பல்வேறு பெயர்களில் அழைக்கப்பட்டவர்களை இன்று மருத்துவர் என்ற பொதுப்பெயரில் அழைக்கப்படுகின்றனர். தமிழ்நாட்டில் உள்ள மருத்துவர்களை குறித்து ஆராய்ந்த போது இரண்டு பாகுபாடுகள் காண முடிந்தது. ஒன்று மருத்துவர் என்ற தனிசாதி பிரிவு. இதனுள் நாவிதர், அம்பட்டர், விளக்குத்தலை நாயர், காவுதியர், பிராண உபகாரி, பண்டிதர், பரியாரி, குடிமகன் என்று பல பெயர்களில் அழைக்கப்படுகின்றவர்கள். இவற்றில் சில பட்டப்பெயர்களாகவும் சிறப்பு பெயர்களாகவும் உள்ளன. மற்றொன்று, சில இனக்குழுக்களுக்கு மருத்துவர்கள் சேவை பணி செய்வதற்கு மறுத்ததால் அவர்கள் தங்கள் இனக்குழுவில் இருந்து ஒருவரை மருத்துவர்கள் போன்று சவரத் தொழில் செய்யுமாறு அமர்த்தப்பட்டவர்கள். இவ்வாறு சேவை பணி செய்வதற்கு அமர்த்தப்பட்டவர்களை இஸ்லாமியர்கள் ஒசா என்றும், மீனவர்கள் பணிமகன் என்றும், பறையர்கள் குடிப்பிள்ளை என்றும், கொங்கு வேளாளர்கள் கொங்கு நாவிதன் என்றும், அருந்ததியர்கள் அருந்ததிய நாவிதர் என்றும் அழைக்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இவர்கள் மருத்துவர்களைப் போன்று தங்கள் இனக்குழு மக்களுக்கு அனைத்து பணிகளையும் செய்து வந்துள்ளார்கள். மருத்துவர் என்ற பெயர் மாற்றம் மருத்துவர் என மாமணி என்றழைக்கப்படும் பண்டிதர் எஸ் எஸ் ஆனந்தர் முயற்சியில் நடைபெற்றதாக கூறுகின்றனர். இவர் மருத்துவரினம் வெவ்வேறு இடத்திற்கேற்ப பல பெயர்களில் இழிவாக அழைத்து தரம் தாழ்த்திக் கொள்வதை விரும்பவில்லை. எனவே அனைவரும் மருத்துவரினம் என்று பெருமிதத்துடன் அழைக்கப்பட வேண்டும் என்று எண்ணினார். எனவே அம்பட்டர் என்ற பெயர் இந்த சமூகத்திற்கு உரிய பெயரல்ல. பண்டை காலம் தொட்டு இவர்களின் தொழில் மருத்துவம்தான். இவர்களின் பெயர் மருத்துவர்கள்தான் என்பதை இலக்கியங்கள் வாயிலாக எடுத்துக்காட்டி மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் முதல்வராக இருந்த காலத்தில் அம்பட்டன் என்ற பெயரை மாற்றி மருத்துவர் என்று அரசு பட்டியலில் இடம்பெறச் செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் மருத்துவக்குலம் என்பதற்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பதாம் ஆண்டு வெளிவந்த தமிழ் லெக்சிகன் மருத்துவம் செய்து வந்த நாவித சாதி என்று விளக்கம் அளிக்கிறது. இதிலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பதாம் ஆண்டிற்கு முன்னரே மருத்துவர் என்ற பெயர் வழக்கிலிருந்துள்ளமை அறிய முடிகின்றது. ஆனால் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் பார்த்தால் மருத்துவர் என்ற சொல்லாட்சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தோராம் ஆண்டிற்கு முன்பே வழக்கிலிருந்துள்ளமையை அறிய முடிகிறது. மருத்துவரின மக்கள் ஆதி மருத்துவராக விளங்கியதோடு மருத்துவரின பெண்கள் குழந்தை பிரசவம் பார்க்கும் மருத்துவச்சியாக இருந்துள்ளனர். ஒரு மன்னனின் மனைவிக்கு அறுவை சிகிச்சை மூலம் பிரசவம் பார்த்ததற்காக ஒரு உரையை தானமாக கொடுத்த வரலாற்றுச் செய்திகளும் உள்ளன. பழங்காலத்தில் மருத்துவ அறிஞர்கள் கவித்துவத்திலும் புலமை பெற்றிருந்தனர். எனவேதான் சித்த மருத்துவ நூல்கள் அனைத்தும் கவிதை வடிவில் இருப்பதை காண முடிகிறது. உறையூர் மருத்துவன் தாமோதரனார் ஒரு மருத்துவ அறிஞரும் புலவருமாவார். எனவே இவரின் பெயருக்கு முன்னால் மருத்துவன் என்ற அடைமொழியும் சேர்த்து அழைக்கப்படலானார். அதேபோன்று மருத்துவன் நல்லச்சுதனார் என்பவர் சங்கப் புலவரும் மருத்துவருமாவார். இவர்கள் இசையில் சிறந்தவர்களாகவும் அரசவை உறுப்பினர்களாகவும் இருந்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். அடுத்ததாக மருத்துவர்கள் யாருடைய வழித்தோன்றல்கள் என்பதை பார்ப்போம். தமிழ்நாட்டில் வாழ்ந்த சித்தர்களில் ஒருவரான அகத்தியருக்குச் சீடராக விளங்கிய கருவூராரின் வழித்தோன்றல்களே மருத்துவரினத்தவர்கள் என்ற கருத்தாக்கம் கதையும் கூறப்படுகிறது. அகத்தியரின் பல சீடர்களில் கருவூராரே முக்கிய சீடராக இருந்தார். அவர் மிகவும் துடிப்பானவர், மிகுந்த மதிநுட்பமுடையவர்.
நெருப்பு பட்டவுடன் பற்றிக் கொள்ளும் கற்பூரம் போல பார்த்தவற்றையும் கேட்டவற்றையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றலுடையவர். குருவிற்கு மிகவும் நெருக்கமானவர். மற்ற சீடர்களை விட கருவூரார் சற்று துடுக்கானவர் என்பதால் அகத்தியர் அவரை தனிமையில் சற்று தூரத்தில் அமரச் செய்து விடுவார். அவர் அவ்வாறு அமர்ந்திருந்தாலும் எல்லாவற்றையும் மற்றவர்களை விட எளிதில் நன்கு கற்றுக்கொள்வார். பொதுவாக அகத்தியர்தான் அரசனுக்கு மருத்துவம் செய்வது வழக்கம். ஒருநாள் அரசர் நோய்வாய்ப்படவே அவருக்கு மருந்து தயாரித்துக் கொண்டிருக்கும் போது அகத்தியர் ஏதோ காரணத்திற்காக வெளியே செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டது. எனவே மருந்து தயாரிப்பதை தொடருமாறு கருவூராரை பணித்துவிட்டுச் சென்றார். கருவூரார் அதனைத் தொடரும் போது குறும்புத்தனமான மனதுடன் மருந்தின் முக்கியமான பகுதியைச் சேர்க்காமல் யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைத்துக் கொண்டார். அகத்தியர் மருந்தை எடுத்துக்கொண்டு அரசரிடம் சென்று கொடுத்தார். பலமுறை மருந்து கொடுத்தும் நோய் குணமாகவில்லை. இதனை அறிந்த கருவூரார் தான் போய் அரசருக்கு வைத்தியம் செய்வதாக கூற அகத்தியரும் அதற்கு உடன்பட்டார். இதனால் கருவூரார் அரசரிடம் சென்று மருந்து கொடுத்த ஓரிரு முறைகளிலேயே குணமடைய ஆரம்பித்துவிட்டது. அரசருக்கு பெரும் மகிழ்ச்சி. செய்தியறிந்த அகத்தியர் அதைவிட பன்மடங்கு மகிழ்ச்சியடைந்தார். வாழ்வில் பல நிலைகளில் உயர்ந்து விளங்க பல வரங்களை கருவூராருக்கு கொடுத்தார். அதன்பின் கருவூராரிடம் என்னால் செய்ய முடியாததை நீ எப்படி செய்தாய் என்று அகத்தியர் வினவிய போது கருவூரார் நடந்தவற்றை கூறினார். அகத்தியர் கோபம் கொண்டு கொடுத்த வரத்தை திரும்பப் பெற முடியாது. ஆகையால் கருவூராரும் அவரது வாரிசுகளும் செல்வச் செழிப்பில் உயர்நிலையை அடைய முடியாமல் பொருளாதாரத்தில் எப்போதும் பின்தங்கியே இருக்குமாறு அகத்தியர் சபித்து விட்டதாக கூறப்படுகின்றது அக்கதை வழக்கு. இத்தொன்மக் கதையினை பார்க்கும்போது மருத்துவ இனமக்கள் பொருளாதாரத்தில் மேல்நிலை அடையாமல் இருப்பதற்கு அகத்தியரின் சாபம்தான் காரணமாக இருக்கலாம் என்று எண்ணத் தோன்றுகிறது. இந்த தொன்ம கதையை உறுதிப்படுத்தும் விதமாக தமிழ் காப்பியங்களில் ஒன்றான சீவக சிந்தாமணி முனிவர் ஒருவர் தம் சுற்றத்தை நீக்கி சாபத்தினால் நாவிதனானான் என்று தோற்ற வரலாறு கூறப்பட்டுள்ளது. இது மேற்கருத்துக்கு வலுசேர்ப்பதாக அமைந்துள்ளது. மருத்துவத்தை பண்டைய தமிழகத்தில் பௌத்தர்களும் சமணர்களும் செய்து வந்ததாக கூறுகிறார்கள். சித்தர்களில் பலர் சமண சமயத்தை சார்ந்தவர்களாக இருந்துள்ளார்கள். அக்காலத்தில் பெரும்பாலும் சமணர்களே மருத்துவக் கலையில் தேர்ந்தவர்களாகவும் அறுவை சிகிச்சை முதற்கொண்டு மருத்துவத்தில் அனைத்தையும் செய்யக்கூடியவர்களாக இருந்தனர். அக்காலத்தில் பௌத்தர்கள், சமணர்கள், பார்ப்பனர்கள் மட்டும் தலையினை முளைத்துக் கொள்ளும் பழக்கம் இருந்துள்ளது. சமணர்களின் ஆதிக்கம் வீழ்த்தப்பட்ட காலத்தில் சிறைபிடிக்கப்பட்ட சமணர்கள் அனைவரும் மருத்துவத் தொழிலுடன் சவரத் தொழிலையும் செய்யுமாறு பணிக்கப்பட்ட வரலாறும் காண கிடைக்கிறது. இதனால் மருத்துவர்கள் சமணர்களின் வழித்தோன்றல்களாக இருக்கலாம் என்று எண்ணத் தோன்றுகிறது. இதிலிருந்து மருத்துவ மருத்துவம் செய்து வந்த சித்தர்களின் வழித்தோன்றல்கள் என்பதை அறிய முடிகின்றது. மனித உயிர் காக்கும் மருத்துவப் பணியினை மருத்துவரென மக்கள் ஒரு சமூக சேவையாக எந்தவித பிரதிபலனுமின்றி செய்து வந்தனர். அதோடு கோவில் பூசாரிகளாகவும் இருந்துள்ளனர். காலப்போக்கில் இவர்களில் ஒரு பிரிவினர் விழா காலங்களில் சடங்கு சம்பிரதாயங்களிலும் மற்றொரு பிரிவினர் இசைக்கருவிகள் மூலம் இசை இசைக்கும் தொழிலையும் செய்து வந்தனர். மருத்துவம் செய்து வந்த போது போர் வீரர்களுக்கு ஏற்பட்ட விழுப்புண்களுக்கும் தலையில் ஏற்படும் ரணங்களுக்கும் வைத்தியம் செய்துள்ளனர். அவ்வாறு செய்யும் போது தலையில் உள்ள முடிகளை மொழித்து வைத்தியம் செய்தனர். இதுவே பின்னாளில் ஆண் பெண் வேறுபாடு தெரியும் வகையில் ஆண்களுக்கு சிகையலங்காரம் மற்றும் முகம் மொழித்தல் செய்யுமாறு கட்டாயப்படுத்தப்பட்டது. பின் அதுவே இவர்களின் பாரம்பரியமான தொழிலாக மாறியது. மேல்நிலையில் மருத்துவம், இசைத்தொழில்களை செய்து வந்தவர்கள் ஆதிக்கச் சாதியினரால் ஒடுக்கப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்டனர். சுதந்திர நாட்டில் இன்றும் கிராமங்களில் இவர்கள் அடிமைகளாகவே வாழ்ந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Peace up, A-Town. Yeah, yeah!